ஒருத்தரும் பேசக்கூடாத பாடல் மாதிரி நாங்கள் பொழுதுபோக்கு படிக்கிறோம் நாங்கள் என்று சொல்லிக்கொண்டு, சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம், நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பரராக நதியினில் நீ நீந்தவா. போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பரராக நதியினில் நீ நீந்தவா. இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன், இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன். கேளாய் கோமலமே, சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். உள்ளம் என்னும் ஊரிலே, பாடல் என்னும் தேரிலே, நாளும் கனவுகள் ராஜபவனிகள் போகின்றதே. உள்ளம் என்னும் ஊரிலே, பாடல் என்னும் தேரிலே, நாளும் கனவுகள் ராஜபவனிகள் போகின்றதே. எந்தன் மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே, எந்தன் மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே. கேளாய் பூமனமே, சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
வணக்கம். உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான். உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான். உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான், உன்மேல் ஆசைதான். உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான். உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான், உன்மேல் ஆசைதான். உன் தோள் சேர ஆசைதான், உன்னில் வாழ ஆசைதான். உனக்குள் உரைய ஆசைதான், உலகம் மறக்க ஆசைதான். ஒன்றும் ஒன்றும் ஒன்றாயாக ஆசைதான். உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான். உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான், உன்மேல் ஆசைதான். லலலா லலலா லலா லாலா லலலா லலா லாலா லலலா லலா லாலா லலலா லாலா. கண்ணில் கடை கண்ணில் நீயும் பார்த்தால் போதுமே, கால்கள் அந்த கால்கள் காலல் கோலம் போடுமே. நாணம் கொண்டு மேகம் ஒன்றில் மறையும் நிலவென, கூந்தல் கொண்ட முகத்தை நீ மூடும் அழகென. தூக்கத்தில் உன் பேரை நான் சொல்ல காரணம் காதல் தானே. பிரம்மன் கூட ஒரு கண்ணதாசதான் உன்னை படைத்ததாலே. உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான். உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான், உன்மேல் ஆசைதான். நீயும் என்னை பிரிந்தால் எந்த பிறவி முடியுமே, மீண்டும் வந்து சேர்ந்தால் மறுபிறவி தொடருமே. நீயும் கோவிலானால் சிலையின் வடிவில் வருகிறேன், நீயும் தீபமானால் ஒளியும் நானேயாகிறேன். வானென்று வண்ணீலா இங்கில்லை, நாம் அன்றே காதல் இல்லையே. காலங்கரைந்த பின்னும் கூந்தல் நரைத்த பின்னும் அன்பில் மாற்றமில்லையே. உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான், உன் தோள் சேர ஆசைதான், உன்னில் வாழ ஆசைதான், உனக்குள் அறைய ஆசைதான், உன்னும் மண்ணும் ஒன்றாயாக ஆசைதான், உன்மேல் ஆசைதான், உன்மேல் ஆசைதான். லா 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 லா.
சரியா? இதோ இதோ உன் பல்லவி எப்போதும் ஜீவனே. இதோ இதோ உன் பல்லவி எப்போதும் ஜீவனே. அவள் ஒரு சரணம் என்றால் லலலா லலா லலா. இதோ இதோ உன் பல்லவி. அந்த வானமென் இதோ உன் பல்லவி. தலலா லலா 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 லா லா லலா. அந்த வா.